டெல்டா மாவட்டங்களில் உள்ள நெல் கொள்முதல் நிலையங்களில் சரிவர நெல் கொள்முதல் செய்யப்படவில்லை என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்த குற்றச்சாட்டுக்கு வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் மறுப்பு தெரிவித்து விளக்கம் அளித்திருக்கிறார். அதனை பார்க்கலாம்.
கிட்டத்தட்ட அந்த ஐந்து இடத்திலுமே இன்றைக்கு விவசாயிகள் தெரிவிக்கப்பட்டது, ஒரு நாளைக்கு எட்நூறுல இருந்து தொள்ளாயிரம் மூட்டை தான் எடை போடுறாங்க. அது இந்த பத்து நாட்கள எடை போடவே இல்லை. அதனால் நாங்கள் கொண்டு வந்த மூட்டைகள்லாம், நாங்கள் கொண்டு வந்த நெல் மூட்டைகள்லாம் அப்படியே கிடக்குது. நெல் மணிகள்லாம் கூச்சி வச்சிருக்கிறோம், கொள்முதல் செய்யவே இல்லை. இன்றைக்கு அதிகாரிகளை கேட்டால் அதிகாரிகள் சொல்வது, ஏற்கனவே இருக்கிற நேரடி கொள்முதல் நிலையத்தில் கொள்முதல் செய்யப்பட்ட நெல்லை லாரி மூலமாக குடோனுக்கு எடுத்து சென்று அடுக்கினால்தான் இந்த டிபிசில இந்த அடுக்க அந்த விவசாயிகளிலிருந்து கொள்முதல் செய்யப்பட்ட நெல்லை அடுக்க முடியும். இந்த ஏற்கனவே கொள்முதல் செய்யப்பட்டதே இன்னும் அந்த டிபிசி சென்டர்லயே அப்படி இருக்கிற நேரத்தில் கொள்முதல் செஞ்சா அதை அடுக்க இடமில்லை என்று அவர்கள் சொல்கிறார்கள். இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது ஒவ்வொரு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்திலும் தினந்தோறும் ஆயிரம் மூட்டைகள் எடை போடப்பட்டது. அதற்கு வந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில வெறும் எட்நூறு மூட்டை தான் எடை போட்டுட்டு இருந்தாங்க. அதிமுக ஆட்சியில கூடுதலான மூட்டைகள் எடை போட்டு அவ்வப்போது விவசாயிகள் கொண்டு வருகின்ற அந்த நெல்லை உடனுக்குடன் நேரடி கொள்முதல் நிலையத்தில் கொள்முதல் செய்யப்பட்டு அவர்களுக்கு உடனடியாக அவர் வங்கியிலே பணம் செலுத்தப்பட்டது.
எதிர்கட்சி தலைவர் எது குற்றம் சொல்ல வேண்டும் என்று எதை சொன்னாலும் பொய்யை சொல்லி பொய்யை உண்மை மாரி சொல்லி ஏமாத்திட்டு இருக்காங்க. அவர் முதலமைச்சராக இருந்த காலத்தில் ஒரு டிபிசிக்கு ஒரு நாளைக்கு அறுநூறு மூட்டை, அதிகபட்சம் எழுநூறு மூட்டை நெல் கொள்முதல் செய்ய வேண்டும் என்று அவர்கள் நிர்ணயம் செய்திருந்தார்கள். ஆக இப்போ அது அப்போ அந்த காலத்தில் வந்து இப்போது அதே போல் செய்தவர்கள் இப்போ வந்து இப்போ நாங்கள் வந்து இப்போ எங்கள் முதலமைச்சர் அவர்கள் ஆயிரம் மூட்டை ஒரு நாளைக்கு ஒரு டிபிசியில் ஒரு மிஷின் ஆயிரம் மூட்டை பிடிக்கலாம் என்று இங்கே உத்தரவிட்டு இப்போ ஆயிரம் மூட்டை பிடித்து கொண்டிருக்கின்றோம். லேசாக இங்கே திடீரென்று பெய்த மழை இப்போ லேசாக முளைப்புக்கு இவ்வளோ சத்தம் போடுகின்றார்கள். லேசாக முளைத்ததுக்கு இவ்வளோ முளைத்ததுக்கு அவர்களுடைய காலத்தில் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் நாற்று அந்த அளவுக்கு இவ்வளோ உயரத்துக்கு நாற்று நடுவு நடுகின்ற அளவுக்கு நாற்று முளைத்த காட்சிகளும் நீங்கள் பார்த்திருப்பீங்க. முதலமைச்சர் பொறுப்பேற்ற பிறகு பாதுகாப்பான இடத்திலே நெல் மூட்டைகளை அடுக்கி வைக்க வேண்டும் என்று உத்தரவிட்டு அங்காங்கே அன்றாண்டு இப்போ அன்றாண்டு நெல் நெல் அங்கே கொள்முதல் சென்டரில் பிடிக்கின்ற நெல் மூட்டைகளை அந்தந்த பாதுகாப்பான பகுதிகளுக்கு அதை ஒதுக்கப்பட்டுள்ள குடோன்களுக்கு சென்றது. அதே போல் இந்த கடந்த ஆண்டு இப்போ வந்து முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டு அந்த சிவில் சப்ளை கார்பரேஷன் அது மூலமாக அங்கே பா இங்கே ஷெட் அவர்கள் போட ஷெட் அமைக்கப்பட்டு முன்னெல்லாம் திறந்த வெளியில் எங்களுடைய மாவட்டத்தை எடுத்தால் வடலூர் வள்ளலார் சபையில் வந்து மூட்டைகள் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கும். லட்சக்கணக்கான மூட்டைகள் அங்கே அடுக்கி வைக்கப்பட்டு அங்கே படுதா போட்டு அங்கே நெல் முளைத்திருக்கின்ற காட்சி எங்களுடைய கடலூர் மாவட்டத்தில் இருக்கும். இப்போ அது போன்ற காட்சிகள்லாம் இங்கே பார்க்க முடியாது. ஓப்பனாக நெல் மூட்டைகளை அடுக்கக்கூடாது என்று உத்தரவிட்டு அதை பாதுகாப்பான இடங்களில் கிடங்குகளில் இப்போது சர்க்கரை ஆலை கிடங்குகள், அதே போல் அந்த மார்க்கெட்டிங் கமிட்டி உள்ள க குடோன்களில் வைக்கப்பட்டு இப்போ பாதுகாப்பாக வைக்கப்படுகின்றது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.